மாவீர குடும்பம் மற்றும் போராளி, இந்த அரைக்கா இருக்கிற போராளி வந்து ஒரு ஆள் இடுப்புக்குள்ள உணர்ச்சி இல்லை, இன்னொரு ஆளுக்கு ரெண்டு காலும் இல்லை, ஒரு கண்ணும் இல்லை. அதை வாங்கிடுங்க. வாங்கி.
சரி.
இடுப்புக்குள்ள உணர்ச்சி இல்லை. ஏன்னா எங்களோட நின்று போராடினாங்க. போராடி ஆனையிறவு சண்டை வேணுமா இந்த கிழமை நாங்கள் பால்ராஜனோட தளபதி, எங்கள் பிரிகேடியர் பால்ராஜனோட நின்று சண்டை பிடிச்ச நாங்கள்.
ஜெர்மன்லேருந்து மகாதேவன் அண்ணா, மற்றது கனடாவிலேருந்து மனோ அண்ணா, ரெண்டு பேரும் அனுப்பின காசு வந்திருக்குது.
ஜேசு குரு தொடங்கப்பட்டதிலிருந்து வன்னிக்கிழமையில இருந்து சகல இடங்களும் நாங்கள் போய் களத்தில் நின்றிருக்கின்றோம்.
Okay, okay.
போராளி.
ஓகே.
ஆனையிறவில் தான் சண்டை, ஆனையிறவு சண்டையில் தான் கால் போனது. அடுத்தது பழச்சண்டையில் கண் போனது.
ஆனந்தன், ஆனந்தன், அன்னலட்சுமி, மாவீரர் குடும்பம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். மற்றும் ஒரு காணொளி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். நேற்றைய நாளே நான் சொல்லியிருப்பேன், நான் இன்றைக்கு எங்கே போகிறேன்னு சொல்லி. மட்டக்களப்பில் அந்த போராளிகள் குடும்பம் மற்றும் மாவீர குடும்பங்களுக்கான ஒரு உதவி திட்டம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 50 குடும்பத்துக்கு கண்டிப்பாக நான் செய்யணும்னு சொல்லி முடிவெடுத்தால, ஓகே, அதை செய்வோம்னு சொல்லி இன்றைக்கு வட்டாப்பளையிலேருந்து மட்டக்களப்பு போகிறேன், போய் அந்த உதவி திட்டத்தை செய்ய போகிறேன். நேற்றைக்கும் வந்து நான் அந்த உதவி திட்டம் சம்மந்தமாக அந்த வீடியோ நேற்றைக்கு போடுகின்ற போதும், நேற்றைக்கு ஜேர்மன்லேருந்து ஒரு அண்ணா ஆள் மெசேஜ் பண்ணியிருந்தார், தம்பி உங்களோட அக்கௌண்ட் நம்பர் போடுங்க, ஒரு 10,000 ரூபா காசு அனுப்பி விட்றேன், அந்த காசு நீங்கள் உங்களுடைய போக்குவரத்து செலவுகளுக்கு போய் வர செலவுகளுக்கு உதவியாக இருக்கும் என்று சொல்லி, உண்மையிலே ரொம்ப நன்றி மனோனாக்கு நன்றி. மனோனா நிறைய பேருக்கு வந்து அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி எல்லாம் நிறைய பேர் வந்து எனக்கு கண்டெக்ட் பண்ணிச்சுன்னா, ஒரு ஆள் வந்து கண்டெக்ட் பண்ணார். இன்னும் சில பேர் வந்து மனோண்ணா சொன்னார், இன்னும் சில பேர் வந்து கண்டிப்பாக உதவி செய்யணும், நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லி. உண்மையிலே வந்து இப்படியானவர்களெல்லாம் வந்து ஒரு உதவிகள் செய்கிறதுக்கு வந்து மென்மேலும் எங்களை ஊக்குவிக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். அந்த வகையில் இப்போ வேலையெல்லாம் ஏற்றிட்டேன் நாங்கள் பொருட்கள் எல்லாமே. இது தேங்காய், 50 தேங்காய், தேங்காயில் ஏற்றியாச்சு. ரெண்டு ஒரு பேக்கில் வச்சு கட்டி கிடக்கு. அதை விட இங்கே பாருங்க, பொதிகள் எல்லாமே இந்த சீட்டு, இந்த சீட்டு பின்னுக்கும் வந்து ஏற்றி விட்டுருக்கு. சரா ஓகே, பாருங்க, பின்னுக்கும் பொருட்கள்லாம் அடுக்கி வச்சிருக்கு. பின்னுக்கும் அடுக்கிட்டு அப்படியே முன்னுக்கும் வச்சு கிடக்கு. ஓகே, வலிக்கிடுவோம். இந்த தேங்காய் ஸ்பான்சர் இவர் நீங்களா? நீங்கள் அந்த தேங்காய் ஸ்பான்சர்?
ஆ?
தேங்காய் ஸ்பான்சர்.
50 வெங்காயம்.
ஓகே, மாமா தான் 50 தேங்காய்க்கு ஸ்பான்சர்.
அதெல்லாம் சொல்லி காட்டக்கூடாது.
சொல்லி காட்டக்கூடாது என்ன?
ஆனால் அரைவாசி எல்லாம் அழிஞ்சிட்டேன் வயலில் என்ன ஃபுல்லாக அழிஞ்சிட்டேன். தொங்கல் எல்லாம் நான் தண்ணி இடம் ஃபுல்லாக அழிஞ்சிட்டு. வட்டாப்பழ கோயிலுக்கு முன்னால் ஃபுல்லாக அழிஞ்சிட்டு தண்ணின்ற இடங்க. ஓகே, சந்திப்போம் மட்டக்களப்பில் சந்திப்போம். பை. எந்த பாலம் இது? நல்லா இருக்கு என்ன? ரிங்கோ கிட்ட வந்துடும், ரிங்கோ கிட்ட வந்துடும் என்ன? ஆ என்ன கொஞ்சம் போகணுமா? வா, சூப்பராக இருக்கு. பஸ் ஸ்டாண்டில் அது பஸ் ஸ்டாண்டு. சரி, ஓகே, நாங்கள் இப்போ திருகோணமலை வந்துட்டோம். பாருங்க, திருகோணமலை வந்துட்டோம். திருகோணமலை கிட்ட வந்துட்டோம். திருகோணமலை நகர பகுதிக்கு வந்துட்டோம். பாருங்க, இப்போ இதில் போட் போட்டிருக்கேண்ணே. திருகோணமலை 3 கிலோமீட்டர், கொழும்பு 256 கிலோமீட்டர். இந்த ரவுண்டை போட்டால் நாங்கள் வலப்பக்கம் போகணும். என்ன வலப்பக்கம் போய் போகணும். நாங்கள் மட்டக்களப்புக்கு இது ரவுண்டை போட்டாலும் போகணும். நிப்போன் சீமேன். டேய் கேஎஃப்சி இருக்கா? டேய் கேஎஃப்சி இருக்கு, கேஎஃப்சி. ஐயா என்ன காசு, ஐயா என்ன காசு எடுத்து இறங்குவாங்க கேஎஃப்சிக்கு. People's banks Trincomalee hybrid family restaurant. ஓ, லங்கா டைல், லங்கா டைல் இருக்கு. இல்லை வாழைப்பழ கடையில் வந்துட்டோம். கிண்ணியா பாலத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, மிகப்பெரிய ஒரு பாலம். அந்த கடற்பரப்பையும் பாருங்க, அப்படியே நல்லா இருக்குது. வாவ், பெரிய பாலம் தானே. என்று ஆவரம் கிண்ணியா தொங்கு பாலம். வாவ், முகில பாரு, நல்லா முகிலெல்லாம் நல்லா எவ்வளோ தொங்கி தொங்கி கொண்டு நிற்கிற மாதிரி கிடக்கு. நல்ல பெரிய பாலம் தானே. கிண்ணியா, கிண்ணியா வெந்நீர் விட்டு போமா? பெரிய கடல் தான், அப்படியே ஃபுல்லாக கடல் தானே. கிண்ணியா என்றாரம் இந்த போட் இருக்கு.
பெரிய வளைவு ஒன்று இருக்கு. ஆமாம், மார்க்கெட்டை பாருங்க, ஓப்பன் மார்க்கெட். அந்த ரோட்டு கரைக்கு ரெண்டு பக்கமுமே இருக்கும். அப்படியே மிகப்பெரிய ஒரு மார்க்கெட். இதில் பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே எல்லாம் இருக்குது. பழக்கடைகள், மரக்கறி கடைகள் எல்லாமே வந்து ரோட்ல. இதில் பாருங்க, எங்க எல்லாமே ரோட்லாம் வச்சுக்கிறாங்க. ஏன் சந்தை இல்லையோ வேக்கி? ஏன் சந்தை இல்லையோ? ஏன் எல்லாம் ரோட்டில் வச்சு வைக்கணும்?
அந்த கருவாடு வரங்க.
ஓ, இதெல்லாம் கருவாடெல்லாம் விற்கிறாங்க. அந்த காயை போட்டு பெரிய இதாக விற்கிறாங்க பெருசா. இந்த இதில் மீன்ஸ் பாடியல் இருக்கு. ஏ கரவல் இழுக்கிறாங்க டேய். மட்டக்களப்பு 108 கிலோமீட்டர், மூதூர் இடப்பக்கம். நாங்கள் மட்டக்களப்பு போகணும். ஓகே மாவாடு, ஓகே ஃபைன். ஓகே, 108 கிலோமீட்டர் போகணும். கிட்டத்தட்ட இன்னும் 2 மணி தான் சொல்லுவோடா. ஆ இல்லை, பெரிய பாலம் என்ன? அங்கே ரயில் இல்லை, என்ன ரயில் போகிறது வாங்களே. என்ன என்ன இது பாலம் பேர்? பேர் தெரியாது உனக்கு? எனக்கும் தெரியாது. கல்லடி ஏன் ஓட்டமாடி, ஓட்டமாடி என்ன ஓட்டமாடினா அதில் போட்டிருந்தது.
ஓட்டமா ஓடின்னு போடுங்காலு
ம், ஓட்டமாடி பாலம் தானே.
கல்லடி போனா மற்றது மேல.
மற்றது போடக்கோ.
ஓட்டடி ஓட்டமா
ம், பக்கத்தில் ரயில் போகிறதுக்குள்ள ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கலாம், நல்லா இருக்கு. ம், அதான் பக்கத்தில் ரயில் போகிறது சமயத்தான் இருக்குண்ணே. ம், ஓகே, நாங்கள் இப்போ ஏறாவூர் டவுனுக்கு வந்துட்டோம். இதில் நாங்கள் எவ்வளோ போகணும்? வந்துட்டோம். என்ன இது மெப்பு காட்டுது, மங்கி போச்சு. 650 கிலோமீட்டர் போலீஸ் ஸ்டேஷன். ஏறாவூர் போலீஸ் ஸ்டேஷனை தாண்டின உடனே வேறு இடப்பாக்க ஒழுங்கன்னு சொன்னார். புகையிரத நிலையம் குடிச்சிட்டு இருக்கு. மட்டக்களப்பு 14 கிலோமீட்டர், புன்னக்குடா 3 கிலோமீட்டர். எங்க வந்து விட்டோம், வந்து விட்டோம், வந்து விட்டோம். அந்த ஆள் நிற்கிது. சில பண்ணு, சில பண்ணு. வணக்கம். நீங்களா அது?
வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எதுக்குல இதுக்குலையா?
இதுக்குள்ள
ஆ right, okay okay okay. ஆக்கள் வெயிட் பண்ணுறோமா அவ்வளோக்கா? அண்ணா இவையில் ஆக்கள், அண்ணா இவையில் ஆக்கள்.
எல்லாம் ரெடியாக நிற்கிறோம் வாங்கம்மா.
ஆமாம், நான் 1 மணிக்கெல்லாம் ஆக்கள் எடுத்துட்டேன்.
என்ன இடம் பேர் இதுக்கு?
இதுதான் தளவா தளவா தளவா.
இது தலவா?
ஓ ஒன்றும் அம்மன்
என்ன அம்மன் கோயிலா?
ஓ கண்ணை
கண்ணையம்மா, நம்மளோட பட்டாப்புல கண்ணையம்மாளோட நடக்கிறதா இது.
அம்மன் கண்ணகி அம்மன் கோயில். ஆ ரைட். ஆ சாமான் இதில் வச்சு ஆக்களை எடுத்தது கொடுப்போமா? எடுத்து கொடுங்க.
அடுத்து கொடுக்கலாம், பேரை கூப்பிட்டு கொடுப்போம்.
ஆ சரி, நீங்கள் எழுதி வச்சுங்க பேரெல்லாம்.
மற்ற இது எங்களோட போராளிகள் ரெண்டு பேரும் எடுத்துருவோம்.
ஓ பிரச்சனை இல்லை.
அதே உள்ளுக்கு கொண்டு வச்சிருக்கேன் ஆகலை. ரெண்டு
ஆ நிற்கணுமா? இல்லை நான் ஓகே.
நடந்து வருவாங்க, பைக்கால் போட்டுருக்கேன்.
ஆ ஆ ரைட்டு.
மற்ற அவைகள் விளக்கம் கணக்கு இருக்கு, அவைகள் விளக்கங்கள்
ஆ ம்
அது யாரும் இல்லை.
தன்னோட அதில் உள்ள அவைகளை
ஆயிடுச்சுமா? காய்ப்பேன் பேரெல்லாம் கொடுத்துட்டு
இதை இதை முடிச்சு
அவைகளை
ஆயிட போய் பிறகு
போட்டு
முடிச்சு இதை கொடுத்து
காய்ப்போம். ஓ ஆமாம் ஆமாம். பின்னுக்கெல்லாம் சதீஷ் தூக்கணும். அடே நீங்கள் பேரை கூப்பிடுங்கண்ணா.
ஆ சரி.
இதில் கூட்டம் அடிக்கலையே. ஆமாம், நான் தமயந்தி.
இதா இல்லை. ஆ சரி, முதல்ல அவையில கொடுப்போம்.
ஆறு.
எங்கூட வேலை கொடுப்போம், அவையில கொடுப்போம்.
ஓ அப்படி கொடுங்க. ஓ ஓ
மாறன் மாறன் அண்ணா மாறன்.
ஒரு தேங்காய் கொடுத்து கொடு.
Okay okay.
வீரதீசன்.
அதை வாங்கிடுவாங்க, வாங்கிட்டு
சரி, நீங்கள் வாங்க. வெறும் காலையில் காலையில்
இடுப்புக்குள்ள உனக்கு இல்லை, இவருக்கு உனக்கு இல்லை.
இடமுக்குள்ள உனக்கு. ஆ
அதோட அதான் சண்டை நம்மட
அடுத்த கொடுங்க, அடுத்த கொடுங்க.
பார்ப்போம்.
ஓ
மகேஸ்வரி
மகேஸ்வரி.
மகேஸ்வரி இந்த
மகேஸ்வரி இல்லையா? ஆமாம்,
இவரோட மகன் மாவீரர், அதாவது விளக்கு வச்ச குளம் சமரில் வீரஜாவை தழுவி கொண்டார்.
மகன் மாவு. ஆ ஆ
சரியா? தெய்வானி
அது வாங்கி கொடுங்க. அந்த
இந்த இருக்கா அம்மா, இவன் ஒரு போராளி மாவீரர் தான்,
அப்போ கொடுங்க.
ஆ சரி.
அம்மா தான் அவன். பாருங்க, ஒரு மாவீரர் அம்மா தான். விஸ்வமடுவில் போய் வந்து அந்த மாவீரர் நாளுக்கு விஸ்வமடுவுக்கு போய் வந்தவே இந்த மகேஷ் அம்மாவும் இந்த தெய்வான அம்மாவும்.
ஆ ஆ விஸ்வநாதம் போயிட்டு வந்தேன். ஆ ஆ
ஆ ஜோகேஸ்வரி,
வைரம்.
வைரமுத்து,
ஆ
சிந்து,
சிந்து அக்கா நீங்கள் குழந்தையாங்க குழந்தையாங்க விடுங்க. குழந்தை குழந்தை பிள்ளை வீடியோ வேணாம். Thanks.
தாசா,
பெரியப்பா பெரியப்பா.
ஆனந்தன் ஆனந்தன்,
சரியா.
அன்னலட்சுமி,
லட்சுமி.
ரூபிகா. என்னென்னா செத்த கூட உண்டு. அவை போயிட்டாங்க சாவு.
ஓகே,
சரி, அந்த பாட்டுக்கு தானே அது?
Okay okay.
சரி. சாந்தி. கருப்பாகி. கருப்பாகி. சங்கரம்மா. சந்திரா. சந்திரா.
பொறுப்பா வேண்டாம் வேணுங்க.
சந்திரன் ஆறு.
இல்லை, 16 வேண்டி போட்டு கொடுத்து விடுங்க.
ஆறு இந்த மதுக்குட்டி அம்மா சந்திரா. இல்லை இல்லை இல்லை, சந்திராண்டா வேணிரம்மா.
வாங்க வாங்க வாங்க, வேண்டிட்டு கொடுத்து விடுங்க.
நல்ல தம்பி அண்ணா வாங்க. எல்லாம் ஜேசுதாஸ் வாங்க.
சின்ன பிள்ளைங்க
பிள்ளைய விடுங்க.
சீதவி பிள்ளை. ஜதுர்சன். ஆ. Nora queen. Sumathi.
எங்க
நிரோஜினி.
காவியா.
நிரோஜினி. தமயந்தி என்று சொல்லிட்டாரு ஏற்கனவே. தமயந்தி. தமயந்தி.
இல்லையா? நீங்களா?
கருணையம்மா வாங்க. கமலேஷ். தனுஜன். தனுஜன்
பாவன என்னண்ணா பாவனா என்னண்ணா
எங்கடா?
இல்லையா?
இல்லை, ஆள் இன்னைக்கு.
ஆ.
பிரகாஷ். பேபி சசிகலா.
அதுக்கு எங்களுக்கு அதே மாதிரி
நிரோஜன்.
எல்லாம் எடுத்துட்டியா? அங்கே கூட வந்து எங்க?
சாந்தி. அடுத்த சாந்தி. தரிசினி. சுதாகரன் வாங்க.
இல்லையா?
அல்ல, நம்மளோட வைஃப். வள்ளியம்மா, வள்ளியம்மா. முத்தம்மா. விஜயலட்சுமி. சுதன். காந்திமதி. வசந்தி. விஜிதா. விஜிதா. ராசம்மா, ராசம்மா வாங்க. அவங்க வந்து மாவீரர் குடும்பம். கிருஷ்ண பிள்ளை வா. அரைக்கணும் வா. ராணி.
ராணி. ஒரு சைஸில் இருக்கு, நான் பெருசுங்கிற இருக்கு.
கனகாம்பா வாங்க. யாழினி எங்க யாழினி? ஆ சரி கொடுங்க. மங்கை.
மங்கை. Okay ma'am.
சருவினி.
நிற்கிறேம்மா.
மங்கை, மங்கை இப்போ நின்று.
மங்க வண்டி
அவ
அதான் கொடுத்தாச்சு.
பெல் நாயம் வந்து மறுக்குட்டியாகிறப்பா இல்லை சாப்பிட்ட உனக்கு போயிட்டு அதான் பிரச்சனை.
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
இந்த அவட வாட்டுக்கு தான் வந்திருக்காவு.
அந்த
இந்த இருக்கு அவனுக்கு கண் தெரியாது.
வாங்க. வேற நடக்கல.
கண்
நீங்கள் எடுத்தே தானே அப்பா கொடுத்தாச்சே? சரி.
அவடது அவடது தானே அது? ஆ சரி.
இன்னும் மூணு இருக்குண்ணா.
இன்னும் மூன்று இருக்குண்ணே.
மூணு இருக்கு.
பவனு
ஆ.
உங்களுக்கு சாலுக்கு எடுக்க சொன்னது. சாலுக்கு எடுக்க.
ஓ சாலு அவர் அம்மா.
ஓ, அவங்களோட அம்மாக்கு தான். என்ன ஏரியா சாலு அவங்களுக்கு கொடுக்கல. ஒரு கூட்டாளி தானே.
சரி சரி, வாங்க, நீங்கள் வாங்க. கிட்டணுமா? கிட்டணும்.
வேற.
அதை இதை அவைகளுக்கு கொடுத்தோம்.
சாலு வாக்களை.
சரி.
இப்போ நான் ரெண்டு பேர் பேர் சொல்கிறேன், எனக்கு சொன்னீங்கன்னா சரியா? மகாதேவன், ஜெர்மன்லேருந்து மகாதேவன் அண்ணா, மற்றது கனடாவிலேருந்து மனோ அண்ணா. ரெண்டு பேரும் அனுப்பின காசு வந்திருக்குது. இப்போ அவர் ஒரு 25,000 இப்போ அனுப்பியிருக்கார். 25,000மும் மற்ற அவர் ஒரு 30,000 அனுப்பினது. மிச்சம் என்னுடைய காசை பொறுத்து இப்போ நான் மிச்சம் வந்துக்கிறேன்.
ஆமாம்.
வயலுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு சொல்லிவிடுங்க.
நாங்கள் சொல்கிறேன்னு சொன்னால், நான் ஒரு 100 பேருக்கு கேட்டு தம்பிட்ட வந்து 100 பேருக்கு கேட்டு, என்னைய பார்க்குறீங்க நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் என்னைய பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆனால் நான் உங்களுக்கு தெரிஞ்சதும் தெரியக்கூடிய ஒரு ஆளும் தான் நான். எனக்கு வந்து யூடியூப், அதாவது கிருஷ்ணா தம்பிர யூடியூப்பில் எனக்கு வந்து பைக்கு சகல சாமான் வாங்கி தந்து உதவி செஞ்சீங்களே என்று சொன்னால் எனக்கு கமெண்டுகள் அனுப்பலாம். எப்படி என்று சொன்னால், நான் இதில் பொய்யை சொல்லியிருந்தால், இப்போ இதை சொல்ல மறத்திருந்தால் கமெண்டுகள் வரும் எனக்கு கூடுதலாக கேவலமான கமெண்டுகள்.
வீடியோ பார்த்துருப்பேன் தானே?
ஓ, ஏற்கனவே பார்த்துருக்கணும். அதை நாங்கள் வெளிப்படையாக சொல்லித்தான் நான் அந்த கதையை துவங்கணும். என்று சொன்னால் நாங்கள் ஒன்று பொய்யை சொல்லிட்டு இன்னொரு வாங்கி சாப்பிட வேண்டிய இது அவசியம் இல்லை. அதால் எனக்கு அண்ணன் லண்டன்ல இருந்து என்ன பேர் என்ன? அண்ணன்
கனடாவிலேருந்து மனோ அண்ணா, மற்ற ஜெர்மன்லேருந்து மகாதேவன் அண்ணா.
மகாதேவன் அண்ணாவுக்கும் மனோ அண்ணாவுக்கும் கூடான கோடி நன்றிகள்.
மனோ அண்ணா.
ஆனால் நான் மென்மேலும் கேட்குறேன் என்னென்று சொன்னால், உறவுகள் அனைவற்றையும் கேட்டுக்கொள்கிற விடயம் என்னென்று சொன்னால், இங்கே கரவல் இழுக்கிறாங்க. கரவல் இழுக்கிற, அதாவது மூன்று வாடிலேயே மூன்று வாடிக்கும் அன்னளவாக ஒரு வாடிக்கு 50 பேர் என்றாலும், அதாவது கூலி தொழில் செய்கிறாங்க தான். நான் அந்த இருக்கிற ஆட்களை வந்து தேடி பிடிக்கவில்லை. அது இதில் குறிப்பாக வந்து மாவீர குடும்பம் மற்றும் போராளி, இந்த அரிக்கா இருக்கிற போராளி வந்து ஒரு ஆள் இடுப்புகளை உணர்ச்சி இல்லை, இன்னொரு ஆளுக்கு ரெண்டு காலும் இல்லை, ஒரு கண்ணும் இல்லை. அவருக்கு வந்து அவையில் வந்து வெளிக்கொண்டு வரணும். ஏன்னாட்டி சொன்னால் அவை இவ்வளோ காலம் இந்த நாட்டுக்காக, அதாவது இந்த மண்ணுக்கும் இந்த தலைவனுக்கும் இந்த மக்களுக்காக தான் அவைய போராடின. இன்றைக்கு அவர்களுக்கு வந்து இந்த இருக்கிறாங்க. அப்போ ஒரு வசதிகளும் இல்லை. இந்த கால் ரெண்டும் போட்டது அவருக்கு வந்து இவருக்கு வந்து ரெண்டு காலும் இருக்கு பாருங்க, பொய்க்கால் ரெண்டும் உள்ளுக்குள்ள காயம். அந்த தகரங்கள் வந்து வெட்டிட்டு அப்போ அதை மாத்துறதுக்குரிய வசதிகள் ஒன்றும் இல்லை. அவையெல்லாம் வந்து இந்த என்னன்னு சொன்னால் அதெல்லாம் மறைஞ்சிருந்தது தான் போராளிகள், மறைஞ்சிருக்கிற போராளிகள். ஆனால் இப்போ என்ன செய்கிற, யார் உதவி செய்கிறா? உதவி செய்கிறாங்க இல்லை ஒருத்தரும். இதில் பார்க்க மற்ற இங்கே பாருங்க, விழுப்பு நடஞ்சிக்காரு இடுப்புக்குள்ள உணர்ச்சியில். ஏன்னா எங்களோட நின்று போராடினாங்க. போராடி ஆனையிறவு சண்டை வேணுமா இந்த கிழமை நாங்கள் பால்ராஜனோட தளபதி எங்கள் பிரிகடியர் பால்ராஜனோட நின்று சண்டை பிடிச்ச நாங்கள் அதுக்கு முதலும் எங்கள் தலைவரோடாக நாங்கள் வந்து நாம் அந்த ஒரு செட்காரன்
தெரிஞ்சிருக்கோம் கேப்ப சொன்ன காலம் தானே எப்படின்னு.
அப்போ அப்படி ஒரு இதில் தான் நாங்கள் வாழ்ந்தோம். நாங்கள் எங்களோட வாழ்க்கைக்கு வந்து என்னன்னு சொன்னால் நாங்கள் மட்டும் சாப்பிட்டு இருக்கிறது சரியில்லை, எங்களோட மக்களையும் கொஞ்சம் பார்க்க வேணும். அதுக்காகத்தான் நான் உங்களை இந்த தம்பியை வந்து மது தம்பியை வந்து நான் அழைச்சது கூடுதலாக வந்து என்னன்னு சொன்னால் அப்போ ஒன்று ரெண்டு யூடியூப் இறக்கி தான் இல்லாமல் இல்லை இறக்கி. ஆனால் கோல் எடுத்தால் சில பேர் ஆன்சர் பண்ண மாட்டாங்க. தம்பி மதுவுக்கு நான் ஒரு கோல் தான் பண்ணினேன். அதோட என்னோட தம்பி வந்து முற்று முழுதா வந்து அவர் தொடர்பில் இருந்தார். அப்போ இதுகளுக்கெல்லாம் நாங்கள் எது செய்யணும் என்று சொன்னால் எங்களோட பிரச்சனை எங்களோட தமிழ் மக்களுக்கு நீங்கள் புலம்பெயர்ந்த உறவுகள் நீங்கள் எங்களோட தமிழ் மக்களை, அதாவது வடகிழக்கில் இருக்கும் தமிழ் பேசும் மக்களை வந்து நீங்கள் உன்னிப்பாக பார்க்க வேணுமன்றது தான் எந்த ஒரு குறிக்கோள். ஆனால் நானும் ஒரு என்னன்னு சொன்னால் எந்த விளக்கமும் இருக்கிறது. நாம் வந்து ஏற்கனவே தம்பி, அதாவது கிருஷ்ணா தம்பி உதவி செஞ்சதில் 4.5 லட்சம் ரூபா வீடு எடுத்து தந்தது, பைக் வாங்கி தந்தது, அந்த இருக்கு பைக் வாங்கி தந்தது, மற்ற கரவலை காசு கட்டப்பட்டது, சகலத்தையும் நான் சொல்லுவேன்.
ஆ
இது ஒரு எந்த இடம் இது?
உங்களுக்கு
ஒரு தளவார்.
ஓகே, உங்களுக்கு நிறைய இடம் உதவிகள் கிடைச்சிருக்கு.
ஆமாம், கிடைச்சிருக்கு.
ஓகே. ம்
இப்போது மூத்த மகள் திருமணம் செய்து விட்டாள். இப்போ ஒரு வீடு தான் நம்ம இருக்கிற வீடு, அதுவும் அந்த பள்ளக்கை தான் இருக்கிற வீடு.
ம்
அவ மகளுக்கு கொடுத்து விட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் படம் அனுப்பியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அங்கே இருந்த நாங்கள் நீங்களும் இங்கே வரப்போறீங்களன்றதுக்காகவும் மற்ற இந்த காற்று இதுகளால் தான் நான் அந்த கொட்டியில் விட்டு நான் இங்கே வந்தேன்.
ஆ ம் ம் ம்
அப்போ அங்கே அவ்வளோ தூரத்துக்கும் ஆட்கள் எடுக்க இயலாது.
ஆ தெரியும் தெரியுமா தெரியுமா.
அதால் தான் நான் இங்கே கொண்டு வந்த காரணமும் அந்த உறவுகள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னால் அந்த 3 பேருக்கு 3 கரவலை வாடிக்கும் அந்த கெற்பணிமார் மற்றும் குழந்தை பிள்ளைகள் வச்சுருக்காங்க.
ம்
அவைகளுக்கு ஒரு நுழம்பு வலைகளில் செய்து தருமாறும்.
இல்லை, எனக்கு இப்போ காசு இருந்தால் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நான் என்னடா இப்போ இருந்ததை விட நான் இந்த கையால் போட்டு தான் நான் வந்துக்கிறேன். உங்களுக்கு நான் சொன்னதுக்காண்டி வந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் இதுக்கு மிஞ்சி ஏதாவது யாராவது கிடைக்கிற பட்சத்தில் நான் ஏதாவது செய்வேன் உங்களுக்கு.
ஆமாம். அதே பட்சத்தில் இந்த போராளிகள் இவையில இது பண்ணி இவைகளுக்கு புலம்பெயர்ந்த உறவுகள் அந்த மாவீர குடும்பம் நான் இப்போ சொல்லியிருப்பேன் உங்களுக்கு அந்த வீடியோவில் அவ்வளோ வரையும் சொல்லியிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
இவைகளுக்கு உதவி செய்யுமாறு புலம்பெயர்ந்த உறவுகள் எங்களோட உறவுகள், அதாவது நாங்கள் வேறு ஆட்கள்கிட்ட கேட்கல, எங்களோட உறவுகள் எங்களால் விடுபட்ட எங்கள் உறவுகள்கிட்ட நாங்கள் கேட்குறோம். எங்களோட மாவீரர்களுக்கும் எங்களுடைய போராளிகளுக்கும் கேட்குறோம். என்ன ஒரு ஒரு அதாவது அந்த சூழலை கொஞ்சம் ஒழுப்பி அவையில ஒழுப்பி கொஞ்சம் விடுறதுக்கு தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிற மொழியை இந்த வீடியோ பார்க்குறார்கள் உள்ளவர்கள் அனைவருக்கும் கோடானு கோடி புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்றுதான் இந்த வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு இது வரைக்கும் உதவிகள் ஏதாவது கிடைச்சிருக்கா?
இல்லை, எங்களுக்கு ஒரு உதவியும் கிடைக்கல. ஒரு காரதர்சினியும் எங்களை மகளால் எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை. நாங்கள் தர வச்சு பிளாக் வைக்க போனாங்க.
ஆ, உங்களை எத்தனை பேர் வீரச்சாவு?
அவ்வளோ. எத்தனை ஒரு ஆள் தான்.
ஒரு ஆள் தான், ஒரு வீரச்சாவு. ஆ,
ஒரு ஆள் தான், பொம்பளை தங்கச்சி.
பேர் என்னன்னு சொன்னீங்க? என்ன வழி?
யோகம்மா அவட இயக்க
இல்லை, இயக்க பேர்
இயக்க பேர்
வேல்விழி.
வேல்வெளி.
வேல்வழி.
வேல்வெளி இயக்க பேர் வேல்வெளி.
ஆ சரிங்க.
அந்த என்ன டிஎஸ் ஆஃபீஸால் எல்லாம் அந்த காசு எல்லாம் கொடுத்தவங்க 1 லட்சம் 2 லட்சம் எல்லாம் எல்லாரும் எடுத்திருக்காங்க.
ம்,
எங்களுக்கு மட்டும் அது எதுவும் கிடைக்கல, அதுவும் கிடைக்கல.
உதவி கிடைக்கல.
எல்லாம் நான் செஞ்ச இப்போ அம்மாவுக்கு பதிவு இல்லையாமன்னு சொல்லி அதுக்கெல்லாம் ஓடி திரிஞ்ச பதிவு இவங்களுக்கு இல்லை.
ம்,
அதால் அது இவங்களுக்கு கிடைக்கல. பிறகு எனக்கு அம்மா என்னோட தான் இருக்கிற, அப்போ அதால் நான் அம்மாவுக்கு என்னோட இருக்கிறோன்னு சொல்லி பதிஞ்சோம்.
தெரியுமா? தெரியுமா?
அதுலேயும் அவங்க செய்யலான்னு சொல்லிட்டாங்க.
ஆ
அதால் எந்த இதுவுமே கிடைக்கல.
ஓ ஓ ஓ கை இல்ல, இல்லை ஒரு கை இருக்கு,
ஒரு உதவியும் கிடைக்கல எங்களுக்கு. நாங்கள் நாங்கள்
ஆ சரிம்மா, பாப்பம்மா, நான் ட்ரை பண்ணுறேன்.
விரல் தான் இல்லை.
பார்த்தா உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்வோம்.
ஒரு மாமா அங்கே இருக்க மாமி இவையெல்லாம் அந்நேர சண்டையெல்லாம் அங்கே இருந்தாக்கள் தான் சிவரடிக்கெல்லாம் இங்கே
இல்லை, எங்களுக்கு மகள வீட்டில் தான் இருக்கிற
ஆ
இருந்தது, மல்லாத்துல இருந்தாங்க.
வீடு வளவும் இல்லை.
ஆ,
எனக்கு ஒரு மகள் இருக்கு. இவங்க தந்ததை மகளுக்கு கொடுத்தாச்சு. இப்போ எல்லாரும் நாங்கள் அவங்களோட தான் இருக்கோம்.
உண்டா தான் இருக்கிறீங்க.
என்னை பற்றி நான் சொல்கிறேன், என் பேர் கிருஷ்ண புள்ள குணம். நான் முன்னாள் போராளி.
ஓகே.
ஆனையிறவில் தான் சண்டை, ஆனையிறவு சண்டையில் தான் கால் போனது.
ம்
அடுத்தது பழச்சண்டையில் கண் போனது.
ம்
அது வரைக்கும் திருமணம் செய்து 2 குழந்தைகள்.
ம்,
நான் சைக்கிள் கடையில் தான் வேலை செய்கிறது.
சரி, கடையில். ஆ,
வேலை செய்து கொண்டு தான் குடும்ப வருமானம்.
உங்களுக்கு ஓகே ஓகே இருக்கா இல்லாட்டி?
பிரச்சனை இல்லை. அதுதான் தொழில், வேற ஒரு தொழிலும் செய்ய முடியாது.
அதான் தொழில். ஆ, ரெண்டு காலம் இல்லை உங்களுக்கு என்ன?
2 காலம் இல்லை.
ரெண்டு காலம். சரி, உங்களை பேர் சொல்லுங்கண்ணா.
நாங்கள் வந்து இப்போ என்னென்றால், நாங்கள் வந்து முன்னாள் போராளி, எந்த முறையெல்லாம் இருந்தாங்க.
நாங்கள் ஜேசுக்குரு தொடங்கப்பட்டதிலிருந்து வன்னிக்கிழமையில இருந்து சகல இடங்களும் நாங்கள் போய் களத்தில் நின்றிருக்கின்றோம். சாதாரணமாக பார்க்க போனால் 6 தடவைகள் நான் காயப்பட்டிருக்கின்றேன். இந்த கடைசியாக காயப்பட்டது ஓயாதில் 3 சாவகச்சேரி மட்டுவில் பகுதியில். அது இடுப்புகள் உணர்ச்சி இல்லாமல் இருந்தது. எங்களுக்கு இந்த அரசாங்கங்களால் டிஎஸ் ஆஃபீஸால் மட்டும் மாதம் மாதம் 7500 ரூபா கொடுப்பனவு. நான் திருமணம் செய்யலை, அம்மாவோட இருக்கின்றேன். அம்மாவும் நானும் தான். ரெண்டு பேர வாழ்க்கையும் இந்த 7500 ரூபாய்க்குள்ளெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. வேறு எந்த தொழிலும் இல்லை, தொழில் செய்கிறதுக்குரிய உதவிகளும் இல்லை. அதனால் இந்த சாமான் கூட உங்கள் மூலமாக தான் இந்த ஆரம்பத்தில் கிடைச்சிருக்கிறது. மேலும் இதை பார்க்கும் தமிழ் உறவுகள், உலகத்தில் வாழும் தமிழ் உறவுகள் ஏழுமென்றால் இந்த உதவிகளை செய்து தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ஏதாவது நான் செய்ய பார்க்குறேன். நான் சரியா?
ஆமாம்.
சரி, ஓகே, வரேன் நான் போட்டேன். சரி.